ஆக்சுவலா இன்றுன்னு வச்சுப்போமே அன்றுன்றதுங்க ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி மாதிரி இன்றுன்றது ஒரு கலர் டிவி சமமாக இருப்பது இன்றுதான் அப்பதான் குடும்பத்துல தலைவர்ன்றது கணவன் தான் தான் சொல்லுவாரு அதாவது அந்த எண்பது தான் பாத்தீங்கன்னா குடும்ப தலைவர் இருக்காருல ஹஸ்பண்ட் எங்க போறோம்னு கூட சொல்ல மாட்டாங்க கிளம்பர் எங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க நம்ம போய் தான் பாத்துக்கணும் அந்த மாதிரி இருந்தது இப்போ அப்படிதான் முடியாதுங்க கல்யாணத்துக்கு வரலையா நான் நாவரலன்றான் ஏன்னா தேவைங்க இல்லைங்க உங்க தங்கச்சி வரும் வீணா சண்டை வரும் அதாவது தங்கச்சி சண்டை போடல இவங்களும் சொல்றாங்க அந்த கணவன் எது சொன்னாலும் நம்பி எதிர்த்து பேச பயந்து அதெல்லாம் எம்பது இப்ப அப்படி இல்லை ஃபட் தான் உங்க அப்பா லூசு ஆமாங்க கரெக்ட் அடா ஒத்துனாலேன்னு பார்த்தேன் இல்லைன்னா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாளா அப்படின்னா டக்கு நான் என்ன பண்ணி சும்மா தமாசு சொன்னேன் அது அவல நான் சொன்னது சீரியஸ் தான்றான் இன்னும் என்ன பண்ணியாது அப்படியேதான் ஆனா முன்ன எண்பதுல எல்லாம் வரதட்சணை கொடுங்க அதிகமா இருந்தது பாத்தீங்க சரியா மருமகள்கள் தற்கொலை நிறைய இருந்தது பாத்துக்கிறீங்களா மாமியார் கைது இப்ப எல்லாம் அது கிடையாது பாத்துக்கிறீங்களா குறைஞ்சிடுச்சு ஏன் மாமியாரும் மருமகளும் புரிஞ்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க ரெண்டு ஃப்ரெண்டா இருக்கு சார் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஏன்னா பொது எதிரி வேற ஆளு சார் அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சீரியல் பார்க்கறாங்க சார் சீரியல்ல ஒரு ஹீரோ வேணாம் இந்த மருமகன் மாமியார் கிட்ட சொல்லுது இவன் ஸ்மார்ட்டா இருக்கான் இல்லத்த அப்படின்னு அதுக்கு மாமியார் சொல்லுது ஆமாமா நமக்குன்னு வந்து வாச்சுதுங்களே அப்படின்றாங்க இது மாமியார் மருமக கிட்ட சொல்றாங்க திகிஞ்சு மருமக சொல்லுது என்ன இருந்தாலும் தப்பா கிடைக்காதுங்க அத்தை உங்க பையன் கொஞ்சம் தத்தி தான் அப்படின்னு அதுக்கு மாமியார் சொல்றது எல்லாம் உங்க அப்பா மாரியம்மா சார் எம்மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா சார் நல்லா சமைக்கிற ஒய்ஃப் கிடைச்சவன் பாக்கியவான் அது போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம் சமைக்க தெரியாத ஒய்ஃப் மாட்டான் செத்தான் அப்பதான் ஹோட்டலும் கிடையாது நம்ம இவங்க சொன்ன மாதிரிதான் இப்ப அப்படி இல்ல சார் அங்கே ஹோட்டல் இருக்கு அங்க ஹோட்டல் திருப்தியா போய் சாப்பிடலாம் திடீர்னு என் ஒய்ஃபு கையை ஹோட்டல் போல வாங்க போனோம் ஃப்ரீயா கொடுக்குற மாதிரி கும்பிடுங்க ஹோட்டல்ல டோக்கன் கொடுத்து வெளில வச்சுட்டான் என் ஒய்ஃப் அங்க வந்து சொல்றா எவ்வளவு வீட்டுல சமைக்க மாட்டா போறது அப்படின் இவன் சமைக்கல ஒரு அப்பதான் எண்பதுல வந்து லேடிஸ்ல வேலைக்கு போகுது கம்மி ரொம்ப கம்மி இல்ல நீங்க அந்த காலத்துல ஒரு அரசாங்க அலுவலகமும் இல்ல கம்பெனிலேயே உள்ள போனீங்கன்னா வெறும் ஆம்பளைங்க தான் வேலை செய்வாங்க லைட்டா போன ஒண்ணு எல்லாம் போர் மூஞ்சி இப்ப அப்படி இல்லை எல்லா ஆபீஸ்லயும் லேடிஸ் வந்துட்டாங்க எல்லாம் பக்கவா போறோம் நான் வந்து டைமுக்கு போவேன் சார் மூணு வருஷம் தொடர்ந்து அட்டண்டன்ஸ் அவார்டு வாங்கிருங்க ஒரு நாள் போட்டது போட்டுதுங்க இதெல்லாம் இதெல்லாம் இந்த இந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வர வளர்ச்சி தான் இல்லையா இவங்க ஒண்ணு ஒரு இதை கலந்துட்டாங்க அப்படியே விட்டாங்க அப்பதான் வெறும் கடிதம் கம்யூனிகேஷனே வெறும் கடிதம் கடிதம் வெறும் கடிதம் நிறைய பேருக்கு படிப்பு வராது வேற படிப்பு கொஞ்சம் கம்மியாது பெருசுங்களா கை லெட்டர் கையில வச்சுன்னு யாராவது படிக்க வந்தால் அவங்க கிட்ட கொடுப்பாங்க அவங்க வீட்டு விஷயம் எல்லாம் போயிடுவாங்க சரியா அதை கார்டு பார்த்துக்கா அதை எழுதுவாங்க சார் அது காலத்துல கல்வெட்டு எழுதி நமக்கு இருக்கும் ஒரு கண்ணு தெரியாது மொத்த கதையும் அந்த அதுலேயே அப்பிருக்கும் இங்கு ஒழுவி ஒண்ணும் புரியாது இல்ல ஆர்மிக்க இது மாதிரி ஆசீர்வாதம் மட்டும் பெருசா இருக்கும் அப்புறம் எல்லா சின்னதாயமே வரும் இப்போ அப்படி சார் இப்போ அப்படி இல்ல சூப்பராயிடுச்சு நமக்கு பிறந்த நாளைக்கு யாருங்க வளர்த்து சொல்லுவாங்க சாதனமா அப்பா அம்மா ஒய்ஃப் குழந்தைங்க இப்ப அப்படி இல்லைங்க குட் மார்னிங் அறுபது பேர் சொல்றான் ஆறு மணிக்கு அட்வைஸ் நாளை என்பது நிச்சயம் இல்லை இன்றே சிரித்து விடு அப்படிங்களா இந்த அட்வைஸ்ல யாராவது கேட்டாங்களா இந்த பெருமாள் படத்தை பதினஞ்சு பேருக்கு அனுப்பு லாபம் வரும் எவ்வளவு வழி சார் என் பிறந்த நாளுக்கு நூறு பேர் வளர்த்து சொல்றான் சார் நூத்தி ஐம்பது பேர் வளர்த்து சொல்றான் பேஸ்புக்ல போனா வாழ்த்து மழைதான் உங்களுக்கு கொடுக்குறதுன்னா அது கொடுக்குறதுனா நமக்கே ஒரு மோட்டிவேஷன் சார் இது அதுல தப்புன்னு சொல்லவே முடியாது போஸ்ட் கார்டோட இது தௌசண்ட் இல்ல அப்பதான் பாருங்க பிரச்சனை இருக்கும் சார் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த காலத்துல வெறும் ஜனங்க ஆறுதல் மட்டும் தான் தருவார் இல்ல வெறும் ஆறுதல் நமக்கே ஏதாவது பிரச்சனை ராமன் பஞ்சபாண்டவர் படாத பாடா அவங்க காட்டுக்கு போலயா ராமர் காட்டுக்கு போலயா அதாவது இவங்கதான் வழி அமிச்சா மாதிரி இப்ப அப்படி இல்ல சார் இப்ப விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு சைக்காலஜி என்றான் அதுன்றான் தற்கொலைக்கு முயன்றவர்களுக்கு அப்ப எவ்வளவு ஒரு முன்னேற்றம் பாருங்க வாழ்க்கையில ஓரமா போன கூட்டிட்டு வராங்க ஒரு காலத்துல வந்து எல்லாம் தனித்தனி வீடா இருந்தது அது என்னங்க நம்ம வீட்டுக்குள்ள இருப்போம் அவ்வளவுதான் இப்ப அப்படி இல்ல பிளாட் சிஸ்டம் வந்துச்சு சொல்லுங்க சார் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமைக்கான சின்னவங்க பிளாட் எல்லாம் எது வீட்டுல யாருக்கான தெரியாது ஒரு சமத்துவம் இருக்கு ஃபிளாட்ல எல்லாரும் அங்கிள் கூப்பிட்டு எவ்வளோ வசதி எங்க எங்க பிளாட்ல எல்லாம் தீபாவளி எல்லாருக்கும் ஒரு தீபாவளி கிடையாது எங்க செக்ரட்டரி என்னைக்கு தீபாவளி சொன்னதா அப்படிதான் தான் கொண்டாடுவோம் சொல்லுங்க அடங்குவோம் ஏன்னா எல்லாரும் ஒன்னா வரணும் எல்லாரும் பட்டாசு எது எல்லாம் வேற ஜெயினா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி அதெல்லாம் ஒரு நன்மை நிறைய மாறிடுச்சு சார் ஒரு காலத்தில் டூர்னா எதுமா எனக்கு தெரிஞ்ச டூர் திருப்பதி தாங்க எங்க அம்மா நானுவல் லீவ் விட்டா திருப்பதி கூட்டி போய் மொட்டாட்சி வச்சிருக்காங்க வேண்டதெல்லாம் இல்லையோ தெரியாது என்னன்னா முடிவெட்டுற செலவு கம்மி அது அப்படியே வந்து ஸ்கூல் போகும்போது ரெடி ஆகிடும் எங்கள் அம்மா வேண்டிங்கனாலே என்ன வேணுனாலும் எங்கள் அப்பாவுக்கு மொட்டை அடிக்கணும்னா வேண்டிப்பாங்க எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா எப்போ பாரு மொட்டை கையோட தான் இருந்தாச்சு ஒரு வாட்டி அப்பா கட்சிட்டு எனக்கு அடிச்சிட்டாங்க நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன் எப்பவே அம்மா உனக்கு தானே அடிக்கும் எனக்கே அடிச்சதுன்னு எங்கள் அப்பா எனக்கு அப்புறம் எல்லாம் நீ தானே அப்படின்னா ஏதோ மூணு கோடி ரூபா சொத்து வச்சுட்டு போற மாதிரி இல்லை எல்லாம் மாறி போச்சுங்க இப்போ சார் உண்மையிலேயேங்க ஒரு முறை வட இந்தியா கூட்டி மகப்பா அப்ப நம்ம டீனேஜ் இருக்கோம் ஷாஜகான் அப்படின்னாலே எனக்கு விளவு மும்தாஜ் ஆனா அது அந்த காலம் பிரசங்கங்கள் வாழ்த்தும் இளையுது அந்த காலம் டெல்லிக்கு கூட்டி பத்திரி நாத்து கேரி நாத் என்ன சொன்ன அப்பா டெல்லி பக்கத்துல தானே தாஜ்மஹால் மகால் சமாதியை போய் பார்க்கும் அவருக்கு அது சமாதி இருக்காரு அப்ப அவர் பேசவும் முடியாது டூருக்கு காசுல என்ன கூட பரவாயில்ல சார் அதுக்கும் கடந்து இஎம்ஐ கட்டலாம் டூருக்கு போயிடலாம் அதுக்கும் கடன் வசதி இருக்கு என்ன ஒன்னு சார் ஒரு காலத்துல கடன் வாங்குறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா ஷூரிட்டி இட்னுவான்னுவான் நமக்கு எவனும் வர மாட்டான் ஷூரிட்டி இப்போ அப்படி இல்லைங்க டெய்லி ஒரு ரெண்டு பேருக்காவது ஃபோன் பண்ணுறான் கடன் வாங்கிக்கோ கடன் வாங்கிக்கோ கடை வாங்கிக்கோன்னு லட்சக்கில வாங்கினா திருப்பி கொடுக்கணும் கோடியில வாங்கினா துபாய்க்கு வந்துடலாம் நீங்க வச்சு காப்பாற்றிருப்பீங்கள ஆக்கிரம் எல்லாமே அப்படிதான் சார் பிரச்சனைக்கு அப்படிதான் சரி என்னண்ண விளையாட்டுல எவ்வளவு மாறுதல் ஆகிடுச்சிங்க

அன்றும் உண்மையா மகிழ்ச்சியான வாழ்க்கை என்ன சார் அன்று தான் கூட்டு கொடுத்து சார் ஒரு தாத்தா வீட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு நூலகம் வீட்டில் இருக்கிறது என்று பொருள் ஒரு பாட்டி வீட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு வைத்தியசாலை வீட்டில் இருக்கிறது என்று பொருள் இப்போ அப்படி இல்லை அண்ணன் தம்பி ஒத்துமையிட்டார் என் ஃப்ரெண்டு கிரக பிரவேசத்தை கூப்பிட்டாங்க போனேன் கொஞ்சம் நல்லா கட்டிருந்தோம் ஃபுல் எக்யூப்டு இது வந்து அமெரிக்கா மாதிரி இடத்துல போகும்போது அங்கே பெருமையான இடமாங்க காண்பாங்க இவன் அதே மாதிரி கட்டியிருந்தான் ஒரு இது வச்சுங்க அலெக்ஸா அப்படின்னா டைம் டிவி ஆனா ஏசி ஆனது எல்லாம் நான் கேட்டேன் உங்க அண்ணன் அவனை பத்தி பேசுறது எனக்கு பத்தின்னு வரும் நல்ல நாள் எதுவும் என்னடா அவனுக்கு அவங்க அண்ணனுக்கு சண்டையா என்ன சண்டையா அப்படின்னா எங்க அம்மா யாரு வச்சுக்கிறது அதான் நீங்க பிளான் பண்ணி ஒரு மாசம் ஒரு மாசம் வச்சு அதுதான் அவனுக்கு எவ்வளவு படுற ஜனவரி மாசம் அவங்க வீட்டுல இருந்தா கடா அம்மா நான் முப்பத்தொன்னாம் தேதி கூட்டு வந்துட்டேன் பிப்ரவரி இருபத்தி எட்டு போய் விட்டேன் எங்க அண்ணா சொல்றான் ஜனவரி முப்பத்தொன்னு மார்ச் முப்பத்தொன்னு யானு இருபத்தி எட்டு சார் யான் அப்படி பாத்துக்கிறான்னு ஒரு அம்மானா அதுக்கு ஒரு தனி மரியாதை இருந்தது அப்பாவுக்கு தனி மரியாதை இருந்தது சார் அந்த காலத்துல மாப்பிள்ளையா போன இடத்துல மாமனாரும் எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க சார் மாமியாரங்க எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க ஒய்ஃப்க்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க கணவனுக்கு இப்போதெல்லாம் இல்லவே இல்லப்ப சார் மாமனார் வந்து இல்ல மாப்பிள்ள வந்து மாமனார விட இருபது வயசு கம்மியா இருப்பான்ல மாமனார் ஐம்பத்தஞ்சுல இருப்பாரு மாப்பிள்ளை இருபத்தஞ்சுல இருப்பாரு இருபத்தஞ்சு முப்பது வயசு மாப்பிள்ள போனா மாமனார் எழுந்து நிற்பாங்க அதான் மாப்பிளை கொடுக்குற மரியாதை மாமியார் வந்து மாப்பிள்ளை எதுக்கே வராதா குரல் மட்டும் சமையல் ரூம்ல இருந்து கேட்குமா மாப்பிள்ளை தலைகறி பண்ணவா பாயா பண்ணவா குரல் மட்டும் அப்படியே வெளியில வந்தா தூணுக்கு பின்னால நின்று பேசுவான் இப்ப அப்படி இல்லைங்க எங்க மாமியார்லாம் தெளிவா சௌகரியமா சோப்பால கால் மேல கால் போட்டு மாப்பிளை இந்த ப்ளூ சட்டா நல்லா இல்லை உங்களுக்கு போடாதன்னு சொன்ன நான் சொன்னா இல்லாத உங்க பொண்ணு தான் எட்டு குத்துதுன்னு அவளுக்கு எப்பவுமே அப்படிதான் யாராவது நல்ல துணி போட்டா போ ஆவாது அப்படின்னு பொண்ணை பத்தி சொல்றாங்க ஓய்ஃப் சார் முப்பது வருஷம் முன்னால சினிமா நல்லா கூட பாத்து சார் காலையில எழுந்து குளிச்சுட்டு கணவன் எழுந்துக்கிறதுக்கு முன்னால அவன் காலெல்லாம் தொட்டு சென்று நம்ம அவ்வளவு எதிர்பார்க்கல அவ்வளவு நம்ம எதிர்பார்ப்போம் அவ்வளவு எதிர்பார்க்கல ஆனா ஏழு மணிக்கு என் பையன் காத்துக்கிட்டே வந்து எழுந்துக்கலன்னா அம்மா காதுல தண்ணி ஊத்த சொன்னாங்க அப்படிதான் சார் முப்பது வருஷத்துக்கு முன்னால கணவன் சாப்பிட்ட தட்டுல தான் ஒய்ஃபு சாப்பிடுமா கணவன் எதையா சாப்பிட்டா ஒய்ஃபு அந்த இடையில தான் சாப்பிடும் கணவனோட இடையில அதாவது பரவாயில்ல சார் அந்த மாதிரி வேணாம் சார் நான் சாப்பிட்டுட்டு ரசம் ஊத்துன்றேன் இங்க சாப்பிட்டா அப்படியே வச்சுட்டு போவாதீங்க எல்லாத்தையும் போட்டுட்டு அதை தண்ணி ஊற்றி வைங்க கழுவும் போது ரொம்ப அதாவது அவ பேச்சிலேயே சாப்பிடலாமா கிடையாது கல்வி நிலையங்கள் எப்படியாச்சு ஒரு காலத்துல உண்மையிலேயே கல்வி நிலையங்கள் கல்வி நிலையமாக இருந்தது இன்றைக்கு வியாபார ஸ்தலமாக மாறிவிட்டது சார் ஊருக்கு ஒரு பள்ளி கூட இருந்தது சார் இப்ப தெருவுக்கு ரெண்டு பிரைவேட் ஸ்கூல் இருக்கு அந்த மனையில ஒண்ணு இந்த மனையில ஒண்ணு அவனுங்களுக்குள்ள காம்படிஷன் போர்டு வச்சிருக்கான் சார் அவன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்றதுக்காக எங்கள் பள்ளிகள் ஆயா வசதி உண்டு அதாவது ஆயாங்க இருக்காங்களா பார்த்து பார்த்துப்பாங்களாம் அதை பார்த்துட்டு இந்த ஸ்கூல்காரன் போடுறான் எங்க பள்ளியில் ஆயாவுக்கும் வசதி உண்டு போட்டான் என்ன சொல்றான் ஆயாவே நாங்க நல்லா காப்பாத்துவோம் எல்லா வீட்லயும் சமைச்சாங்க ஹோட்டல் கிடையாது எல்லா வீட்லயும் ஆரோக்கியமா இருந்தாங்க நம்ம சார் சொன்ன மாதிரிதான் ஒவ்வொரு விழாவுக்கும் அர்த்தம் இருக்குது அர்த்தம் தெரிஞ்சுது சார் நமக்கு தெரிஞ்சதுல போய் உபநாசமா கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்பா சொல்றது அம்மா சொல்றது பாட்டி சொல்றது இப்ப குழந்தைங்களுக்கு எதுன்னா தெரியல குழந்தைங்களுக்கு எது பண்டிகை எது பூஜைன்னு தெரியல என்னது வித்தியாசம் பூஜைக்கும் பண்டிகைக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா தீபாவளி என்பது பூஜை பண்டிகை கேதார விரதம் என்பது பூஜை இல்லையா ஒன்னொன்னு ஆனா சொல்லி தரல ஐயங்க பட்டாசு வெடிக்க வாங்கிட்டான் தீபாவளிக்கு வெடிக்கலான்னு போறான் மழை பெஞ்சது அவங்க அப்பா சொல்றாங்க எட்டு வை கார்த்திகைக்கு வெடிக்கலாம் எப்பவுமே அதை சொல்லுவாங்க வெடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும்னால எட்டு வை எட்டு வை எட்டு வைன்னாங்க வெடிக்காதேன்னு இவங்க வாங்கி கொடுத்த கொஞ்சம் பட்டாசுலையே காலங்காலமா வச்சிருப்பாங்க பையன் நம்ம படங்கள்ல எடுத்து வச்சுட்டாங்க பையனுக்கு பூஜை எது பண்டிகை எதுன்னு தெரியல பையனுக்கு பட்டாசு மலையே கண்ணா இருக்கு திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வீட்டில் வீடு எல்லாம் கழுவி முடிச்சு சுத்தமாக சமையல் பண்ணிடுது அம்மா பையனாக இருந்துச்சிங்கன்னா பண்டிகை போல இருக்குதுன்னு பட்டாசு வச்சிருவோம் அப்படிங்க ஆக்சுவலா அன்னைக்கு மாலை அமாவசை போய் அப்பா அப்பா பட்டாசு விடு நான் வெடிக்க போறேன்னா இன்னைக்கு வெடிக்க கூடாது நீ நானா சொன்னேன் பண்டிகை நீ இன்னைக்கு பண்டிகை இல்ல வெடிக்க கூடாது அப்ப எப்பதான் அதுக்குள்ள நம்புறப்பா அப்படின்னு அப்படிதான் தெரிஞ்சது ஏ சில டெத்துக்கு பின்னால பட்டாசு எல்லாம் அப்பா சொல்றது நிறைவேற்ற அர்த்தம் சார் ஒரு காலத்துல குடிக்கிறது தப்பு சார் எண்பது எல்லாம் கூட வந்துச்சு குடிக்கிறதுன்றது ஊர்ல ஒருத்தர் ரெண்டு பேர் குடிவான் குடிகார அவன் குடிகாரி அவன் மட்டும் தான் குடிப்பான் அது கூட எப்படி துண்டு போட்டுன்னு ராத்திரி யாருக்கு தெரியாம ஊருக்கு வெளியில தென்னந்தோப்புல போய் குஷ்டு வந்துருவான் அமைதியா வந்துருவான் அப்போ மக்கள் மகிழ்ச்சியா இருந்தாங்க இப்ப பயமா இருக்கு கவர்மெண்ட் எம்ஆர்பி போட்டு வித்துனா எனக்கு என்ன பயம்னா இதே மாதிரி போனா இன்னும் பத்து வருஷத்துல குடிக்காதவங்க மேலாம் கேஸ் போடுவோம் போல இருக்கு ஏன்னா கடை அவ்வளவு தந்துக்கிற நீ பாட்டு குடிக்காம சுத்தி தான் என்ன அர்த்தம் பயமா இருக்கு சார் வளர்ச்சி எல்லாமே வளர்ச்சிங்க எல்லாமே வளர்ச்சி ஐக்கியம் ஜாஸ்தி ஆயிடுச்சு குழந்தைங்களுக்கு ஐக்கியம் ஜாஸ்தி ஆயிடுச்சு என் பையன் வந்து என்ன கேக்குறான் அப்ப இன்டாக்டிசம் தான் என்ன அப்படின்னா ஒருவரை தன்வசப்படுத்தி தன் கட்டுக்குள் வைத்திருந்து தான் எதை சொன்னாலும் அவர் செய்கிறது போது அம்மான்னு சொல்லம்பா சார் ஐக்கு அதிகம் சார் பசங்களுக்கு என்ன படிக்கணும்னு அவன் டிசைட் பண்றான் சார் நம்ம எண்பது நீ எந்த இன்ஜினியர் அவர் சொன்னா சொன்னேன் டிசைனர் போறேன்றான் நான் சமையல் கத்துக்க போறேன்றான் ஆக எல்லா விதத்திலும் வாழ்க்கையை இதுதாங்க திரும்ப முன்னால படிச்சிட்டு வேலை தரணும் இல்ல நீங்க பிரைவேட் இன்ஸ்டியூஷன் எவ்வளவு திட்டுங்க பரவாயில்ல ஆனா நீங்க மட்டும் நல்லா படிச்சீங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூல பாஸ் பண்ணி பெரிய கம்பெனி அப்ப வேலை உத்தரவாதத்துடன் கல்வி அளிக்கப்படுகிறது என்றால் அதை விட மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன இருக்காக அன்று இனிமைதான் ஆனால் பரிணாம வளர்ச்சி தத்துவத்தின்படி இரண்டாயிரத்துக்கு அப்புறம் பல்வேறு துறையிலே விஞ்ஞான மாவட்ட ஒரு எதிர்க்கிடம் பல்வேறு துறையிலே இந்த சமூகம் நம்முடைய சமூகம் தனி மனிதன் நம்முடைய தேசம் எல்லாமே மகிழ்ச்சி அடைந்து குடும்பங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறது என்று சொல்லி எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்த கணேசன் அவர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி